Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் கணையமானது பாதிக்கப்பட்டிருப்பதற்கான 5 அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கணையம் என்று சொன்னாலே பெரும்பாலானோருக்கு அதன் கூடவே புற்றுநோய் என்ற சொல் நினைவிற்கு வரும். காரணம், கணைய புற்றுநோயானது மெதுவாக ஆளை கொன்றுவிடும். கணையம் நீளமான உறுப்பு. இது ஜீரணமாவதற்கு நொதிகளை சுரக்கிறது. கணையத்தில் வரும் புற்றுநோயை ஆரம்ப காலகட்டத்தில் கண்டறிவது மிகவும் கஷ்டம். அதனால்தான் உயிர் பிழைப்பது அரிது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த கணையமானது பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வழக்கம் போல் இல்லாமல் நீர்த்த தன்மையில் வெண்மை நிறத்தில் மலமானது வெளியேறினால் கணையத்தில் நொதிகள் சுரக்கவில்லை என்ற அர்த்தம். இதனால் சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்படாமல் மலமானது வரும்போது இந்த நேரத்தில் வெளிப்படும். அடிவயிற்றில் நீண்ட நாட்களாக வலியும் அதனைத் தொடர்ந்து பின்முதுகிலும் வலி ஏற்பட்டால் மருத்துவரிடம் உடனடியாக செல்வது நல்லது. இந்த வலிகள் கணையம் பாதிக்கப்பட்டிருப்பதற்கான முக்கியமான அறிகுறியாகும். நீங்கள் ஆரோக்கியமாக சாப்பிடுகிறீர்கள், உடல் எடையும் கட்டுக்குள் இருக்கிறது, குடும்பத்தில் சர்க்கரை வியாதி யாருக்கும் கிடையாது. இருப்பினும் உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறது என்று கண்டறியப்பட்டால் உங்கள் கணையத்தில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஏனெனில் இந்த கணையம்தான் சர்க்கரையை கட்டுப்படுத்தும் insulin ஐ சுரக்கிறது. கொழுப்பு மிகுந்த உணவுகளான burger, பீஸா ஆகியவற்றை சாப்பிடும்போது குமட்டல் ஏற்பட்டால் கொழுப்புகளை செரிக்க முடியாமல் வயிறு வெளியே தள்ளிவிடும். இதற்கு காரணம் கணையம் சரியாக செயல்படவில்லை என்ற அர்த்தம். நீங்கள் நன்றாக சாப்பிட்டாலும் உடல் எடை குறைந்தால் கணையம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். தைராய்டு பாதிப்பினாலும் உடல் எடை குறையும். இருப்பினும் உடனடியாக மருத்துவரை கலந்து ஆலோசிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.